கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தப்புவிக்கிற தேவன். தானியேல் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். அப்படியே எது நிகழ்ந்தாலும் நாங்கள் வழிபடுகின்ற எங்கள் கடவுள் எரிகின்ற தீச்சூளை நின்று எங்களை மீட்க வல்லவர். நெபுகத்நேசர் அரசன் ஒரு பொற்சிலையை உருவாக்கினார். நாட்டிலுள்ள அனைவருக்கும் இசைக்கருவிகள் ஒலிக்கத் தொடங்கும் அந்த நொடியில் அரசன் நிறுவிய பொற்சிலையை மக்கள் பணிந்து தொழ வேண்டும். அப்படியே எவராகிலும் பணிந்து தொழவில்லை எனில் அவர்கள் அந்நேரமே தீச்சூளையில் தூக்கி போடப்படுவார்கள் என்று கூறி முரசறைந்தான். ஆனால் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ ஆகியவர்கள் அந்த பொற்சிலையை பணிந்து தொழவில்லை. இதை கேட்ட அரசர் அவர்களை நோக்கி, நான் உருவாக்கிய சிலையை பணிந்து தொழாவிட்டால் நீங்கள் அந்த நொடியிலே எரிகின்ற தீச்சூளையிலே போடப்படுவீர்கள். உங்களை என் கைகளிலிருந்து தப்புவிக்கக்கூடிய தெய்வம் ஒன்று உண்டா என்றான். நாங்கள் வழிபடுகின்ற எங்கள் கடவுள் எரிகின்ற தீச்சூளை நின்று எங்களை மீட்க வல்லவர் என்றனர். உடனே அரசன் கோபத்தில் வழக்கத்தை விட 7 மடங்கு தீச்சூளையை சூடாக்கும்படி ஆணையிட்டான். ஆகிலும் அத்தீச்சூளைகள் அவர்களை ஒன்றுமே செய்யவில்லை. அவர்கள் நெருப்பின் நடுவில் உலாவினது மட்டுமல்ல, அவர்களோடு தேவதூதனும் உலாவினார். அவர்களை நெருப்பிலே தூக்கி போட்ட மனிதர்கள் நெருப்பிலே கொல்லப்பட்டார்களே தவிர சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவிற்கு ஒன்றுமாகவில்லை. ஏனென்றால் அவர்கள் ஆராதித்த தேவன் அவர்களை தப்புவிக்க வல்லவராயிருந்தார். எரிகின்ற தீச்சூளையாலோ அவர்களை ஒன்றுமே செய்ய முடியவில்லை. பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட வைராக்கியம் நம்மிடம் உள்ளதா? நம்மிடம் இருந்தால் நாம் எப்படிப்பட்ட சூழ்நிலையாயிருந்தாலும் அவற்றை எளிதாய் மேற்கொள்ள முடியும். நாம் இறுதி வரை இறைவனுக்காய் வைராக்கியமாயிருப்போம். அன்பு இறைவா, நாங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையை கடக்க நேர்ந்தாலும் உம்மை மறுதளிக்காமல், உம்மை விட்டு பின்வாங்காமல் உமக்காய் வைராக்கியமாயிருக்க எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா.
ஆமென்.